அனைவருக்கும் வணக்கம் இயக்குனர் மாயோன் சிவா துறப்பாடி துறப்பாடிங்கிறது அவருடைய சொந்த ஊர் ஊர் பாசத்தில் தன் பேரோடய ஊரையும் சேர்த்துருக்காரு இங்கே ஃபேஸ்மாக சொன்னார் கேமராமேனாக கண்ணி அப்படின்னாரு மீஸ்டர் கண்ணி அப்படின்னாரு அவரையும் தான் கண்ணின்னு சொன்னார் எல்லோரும் கண்ணி அறிமுகப்படுத்தினார் நல்ல வேலை கூழ் சிறு ரெசை கண்ணின்னு சொல்லிடல இன்னைக்கு கதாநாயகி வரல அன்னைக்கு கதாநாயகி அஸ்வினி வரல அதுக்கு பதிலாக அவர் வந்துட்டு நினைக்கிறேன் ஆமாம் நல்லவழை டைட்டெலாம் பார்த்து வச்சுட்டு அவர் கூப்பிடணும் நம்ம நிர்வாணம் இப்போ டைட்டில் வச்சுவிட்டு அன்றைக்கி கூல் சிறை கூப்பிட்டு வச்சுங்களேன் நீங்கள் என்ன ஆகிறது நல்ல என்ன டைட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டு தான் அவரை கூப்பிடணும் கதாநாயகி இல்லாத குறைய தீர்த்து வச்சுட்டார் அது பாருங்கள் ஆம்பளை பதில் உட்காரில் அவர் அப்படியாக மாறிட்டார் பெண் விஷயம் போட்ட உடனே ரெண்டு பக்கும் பெண்ணு அவர் ஆம்பளை இல்லையா அவர் அந்த அளவுக்கு படத்தில் இன்னொரு நடித்தவங்க இன்னொன்று இல்லையோ கூல்சுரேஸுக்கு கேரக்டருக்கு அப்படி இன்னொரு ஆகிட்டார் ஓகே இருந்தாலும் வந்தோம் வாழ்த்தமும் இல்லாமல் ஒரு மெனக்கடல் இருக்கு பாருங்க ஒரு கெட்ட போட்டு ஒரு செட்டை போட உக்காண்ட அது நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துங்க ஒம்பது லட்சம் போட்டால் ஆம்பளை ஆமாம் கொஞ்சம் உசாராக இருக்கு பக்கத்தில்